மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். அக்டோபர் மாதத்தின் ஜெபமாலை சிந்தனையில் ஜெபமாலை பயிற்சியில் இன்று 6வது நாளில் இருக்கின்றோம். இந்த 31 நாளும் ஜெபமாலை ஜெபிக்க முடியாதவர்கள் ஜெபமாலை ஜெபிக்க முடியும். ஏற்கனவே ஜெபமாலை ஜெபித்து கொண்டிருக்கிறவர்கள் இன்னும் அதிகமாக ஜெபமாலையை ஜெபிக்க முடியும். அதற்கு பயிற்சி தருவதுதான் இந்த அக்டோபர் மாதம் 31 நாட்கள் ஜெபமாலை பயிற்சியாகும். அதில் இதில் கடந்த வீடியோவில் ஜெபமாலையினுடைய ஆணிவேர் ஜெபம், மங்கள வார்த்தை ஜெபம், அதனுடைய வரலாறை பார்த்தோம். அதை பார்க்காதவங்க தயவுசெய்து இதுக்கு முன்னால் இருக்கிற வீடியோவை பார்த்துட்டு வாங்க. பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போய்ட்டு ஜெபமாலை மாதம்னு இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா இந்த வருடத்துக்கு உண்டான வீடியோக்கெல்லாம் அதில் இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த பயிற்சி, இந்த 31 நாள் ஜெபமாலை பயிற்சியும் வாட்ஸ்அப்பில் எனக்கு வேணுன்றவங்க, என்னால் யூடியூப்பில் பார்க்க தெரியாது, அதை போயெல்லாம் எனக்கு தெரியாது, அதனால் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்கன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா தயவுசெய்து கீழே போயிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி விவரங்களை, அதாவது உங்களுடைய பேரும் ஊருன்ற மாதிரிலாம் விவரங்கள், அதாவது R25 அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பெயர், ஊர், அட்ரஸ்லாம் தேவையில்லை, மெசேஜ் பண்ணி கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் போடுங்க. தினந்தோறும் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பப்படும். சரி, ஜெபமாலை பக்தியின் வரலாற்றை இன்று நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். போன பதிவில் அருள் நிறைந்த மரிய ஜெபத்தினுடைய வரலாறு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்பொழுது ஜெபமாலை பக்தியின் வரலாறு. இந்த ஜெபமாலை எப்போ ஆரம்பித்தாங்க, யார் ஆரம்பித்தா, இது எந்த வருடம் இது வந்துச்சு திருச்சபைக்குள்ளே அப்படின்றதெல்லாம் தெரியாமையே நம்ம ஜெபமாலை ஜெபிப்போம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஜெபமாலை பக்தின்னாவே அது மாதா கொடுத்தது, இந்த ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்கல்ல அவங்களுக்கு கொடுத்தாங்க, எங்கே பாத்திமாவில் குழந்தைங்களுக்கு மாதா காட்சி கொடுத்தாங்களா அங்கே கொடுத்தாங்களாம். சில பேர் லூர்தில் அந்த கொடுத்தாங்க ஜெபமாலை அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு இருந்துச்சு இல்லையா, அது பேர் கூட சொல்ல மாட்டாங்க, தெரியாது. இப்படி ஜெபமாலை பக்தியை பற்றி முழு வரலாறும் தெரியாமல் நம்ம ஜெபமாலையை ஜெபிச்சிட்ருக்கோம். அந்த குறை வேணாம். அதுக்காக தான் இந்த பதிவு. ஜெபமாலை பக்தியினுடைய வரலாறு என்ன, அதுதான் இன்று நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள் போகிறதுக்கு முன்னால் மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவானை வாழ்த்தினார், நாமும் அதே போல் வாழ்த்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவதாயை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயை வாழ்க, கர்த்தருமுடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
இன்று நாம் கையில் இருக்கிற ஜெபமாலை அது எப்போ அந்த வடிவத்தை பெற்று அப்படின்னா 1214 தான் வந்தது நம்மள்ட்ட இருக்கிற ஜெபமாலை. ஏன் ஜெபமாலை வந்தது அப்படின்றது தான் இந்த வீடியோவினுடைய முக்கியத்துவம். ஐரோப்பாவில் அல்பிஜின்ஸ் அப்படின்ற ஒரு தப்பறை கொள்கை, அதாவது அந்த தப்பறை கொள்கை என்ன சொல்லுதுன்னா, நன்மைக்கு ஒரு கடவுள், தீமைக்கு ஒரு கடவுள், இது ஒரு கொள்கை. ரெண்டாவது கொள்கை, இயேசு கிறிஸ்து கடவுள் அல்ல, அவர் மனிதன் மட்டுமே அப்படின்ற தப்பறை கொள்கை. இந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா ஐரோப்பா கண்டம் முழுவதும் பரவி கத்தோலிக்க திருச்சபையில் மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகிடுச்சு. நிறைய பேர் கத்தோலிக்க திருச்சபையை விட்டுட்டு இந்த அல்பிஜின்ஸ் தப்பறைக்குள்ளே போய் விழுந்தாங்க, எல்லாம் அதில் போய் சேர்ந்தாங்க அந்த சபையில். அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, லட்சக்கணக்கான மக்கள் ஐரோப்பாவில் இருந்த கத்தோலிக்கர்கள் திருச்சபை விட்டு போயிட்டாங்க. தன்னுடைய மகனுடைய திருச்சபை பாதிப்படைவதை மாதா பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? களத்தில் இறங்கினாங்க. மாதா அதற்காக ஒரு நபரை தேர்ந்தெடுத்தாங்க. அவர்தான் புனித சாமிநாதர், செயின்ட் டோமினிக். இவர் என்ன செய்கிறாருன்னா, அல்பிஜென்ஸ் மனம் திரும்புறதுக்கு தடையாக இருக்கிறது என்னன்னா பாவங்கள். அதை அறிந்தார் அவர். இந்த மக்கள் கத்தோலிக்க திருச்சபை விட்டுட்டு போகிறாங்கன்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்க செய்கிற பாவம், அந்த தடையை உடைக்கணும் அப்படின்ட்டு மாதாட்ட வேண்டார் அவர். மாதா அவரை ஜெபமாலை அப்போஸ்தலராக தேர்ந்தெடுக்கிறாங்க. 1208வது ஆண்டு அவர் என்ன செய்கிறாரு, இந்த தப்பறையை முற்றிலும் கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து கழுவி சுத்தம் பண்ணணும், மறுபடியும் ரெஸ்டோர் பண்ணணும், திருச்சபையை மறுபடியும் படைநிலை கொண்டு வரணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, அந்த 1208வது ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் தூலூஸ் அப்படின்ற நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு காட்டு பகுதிக்கு போய் கடுமையான ஜபம் தபம்லாம் செய்கிறார். சாப்பிடாமல் இருந்து தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட அவர் பரித்தியாகம் செய்கிறார். அந்த அல்பிஜின்ஸ் மக்களுக்காக அந்த அவங்க செஞ்சு கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து விட்டுட்டு போன அந்த பாவத்துக்கு பரிகாரமாக இவர் தவம் செய்கிறார். ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, 3 நாள் அப்படி இரவும் பகலும் அந்த மாதிரி இருக்கிறார் தபத்தில். ஒரு நிலையில் என்ன ஆயிடுச்சு, மயக்கம் போட்டு கீழே விழுந்தார். ஏன்னா ரத்தம் நிறைய போயிடுச்சு, மயக்கம் போட்டு விழுந்தார். அந்த நேரத்தில் தன்னுடைய மகன் சாமிநாதருக்கு மாதா காட்சி கொடுக்குறாங்க. 3 சம்மனசுக்களோடு. 3 சம்மனசுக்களோடு, மிக முக்கியமான ஒரு கருத்து இதில் இருக்குது. 3 சம்மனசுக்களோடு மாதா வராங்க. மகிழ்ச்சி தேவரகசியம், துக்க தேவரகசியம், மகிமை தேவரகசியம். இந்த 3 தேவரகசியங்கள் அடங்கியது தான் ஜபமாலை, முழு ஜபமாலை. அதற்கு அடையாளமாக 3 சம்மனசுக்களோடு மாதா வராங்க, காட்சி தராங்க அவர்கிட்ட.
மாதா அவர்கிட்ட பேசுகிறாங்க. மகனே சாமிநாதா, எந்த ஆயுதத்தை கொண்டு இந்த உலகத்தை பரிசுத்த தமத்திருத்துவம் சீர்படுத்த போகிறது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இவர், அம்மா என்னை விட நீங்கள் தானே, உங்களுக்கு தானே அது அதிகமாக தெரியும், நீங்கள் தானே அவங்க 3 பேர் கூடயும் ஒன்றா இருக்கிறவங்க, உங்களுக்கு தானேம்மா அதிகமாக தெரியும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இவர் சொல்கிறாரு. உடனே மாதா, இந்த வகை போராட்டத்தில் கபிரியேல் தூதரின் மங்கள வார்த்தை தான் வெற்றி தரும் கருவி, எனவே என் ஜெபமாலையை பிரசங்கி அப்படின்றாங்க. எனவே என் ஜெபமாலையை பிரசங்கி. மாதா அருமையான வார்த்தை அது, என்னுடைய ஜெபமாலைன்றாங்க. அப்போ மாதாவுடைய ஜெபமாலையை நாம் எடுக்கிறப்ப, அந்த ஜெபமாலையை பிடிக்கிறப்ப மாதாவுடைய கையை நம்ம பிடிக்கிறதுக்கு அர்த்தம் அது. ஏன்னா அதை சொல்லியிருக்காங்க, ஏன் ஜெபமாலையை பிரசங்கி அப்படின்றாங்க. அந்த காட்சியில் அவர் இழந்து போன அந்த சக்தி இருக்கு இல்லையா, அவர் நிறைய ப்ளீடிங், ரத்தம் போயிடுச்சு, உடல் முழுசும் அடிச்சிட்டதுனால 3 நாள் சாப்பிடல, ஒன்றும் இல்லை, தூங்கலை, ஏராளமான டயர்ட்னஸ்ஸு அதெல்லாம் போயிடுச்சு மாதா வந்ததுனால. எல்லாம் சுத்தமாக எதுவுமே இல்லை, பழைய நிலைமைக்கு சக்தி வாய்ந்தவர் ஆகிட்டார். ஏன்னா மாதாவுடைய காட்சியை பார்த்த தெம்பில் காட்சியால் ஆறுதலும் தெம்பும் பெற்ற அவர் என்ன செய்கிறாரு, மறுபடியும் தூலூஸ் நகரத்திற்கு போகிறார். அங்கே மறை மாவட்ட பேராலயத்துக்கு போகிறார். முதல் முதல் மாதா கிட்ட இருந்து ஜெபமாலையை பக்தியை வாங்கிக்கிட்டு அங்கே போய் நாம் அங்கே பிரசங்கம் பண்ணி அந்த நகர மக்களுக்கு முதல் முதல்ல இதை சொல்லலாம், இந்த பக்தி முயற்சியை மாதா கொடுத்த புதிய பக்தி முயற்சியான ஜெபமாலையை கொடுக்கலான்ட்டுன்னு போகிறார். இவர் போகிறதுக்கு முன்னால் சம்மனசுக்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அந்த தூலுஸ் நகர மறைமாவட்ட பேராலயத்தினுடைய மணிகளை அவங்க அடிக்கிறாங்க. கண் காணாத விதமாக ஆலயத்தில் இருந்த மணிகள்லாம் தானே அடிக்குது. மக்கள் என்னமோ ஏதோ ஒன்று தெரியலையே, மணி அடித்தா நம்மளுக்கு ஒரு பழக்கம் இருக்குது அந்த காலத்துலேருந்தே. கோவிலில் அன்டைமில் திடீர்னு ஏதோ மணி அடிச்சுக்கிட்டே இருந்தால் உடனே என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் கோயிலுக்கு போயிடுவாங்க. ஏதோ ஒன்று நடக்குது போகணும், நல்லதாகவும் இருக்கலாம் கெட்டதாகவும் இருக்கலாம் அப்படின்ற அசம்பாவிதமாகவும் இருக்கலாம் அப்படின்றதா என்ன பண்ணுவாங்க, கோயிலுக்கு போவோம். அது இன்றளவும் இருக்குது. அப்படி என்ன ஆயிடுச்சுன்னா, மணி அடித்த உடனே எல்லா மக்களும் கூட்டிட்டாங்க. சாமிநாதர் பிரசங்கத்தை ஆரம்பிக்கிறார். ஜபமாலையை பற்றி அவர் ரொம்ப அருமையாக பிரசங்கம் வைக்கிறார். வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு பயங்கரமான சூழ்நிலை உண்டானுச்சு. புயல் காற்று அடிச்சிச்சு, பயங்கரமான புயல், சூறாவளி காற்று, பூமி அப்படியே குலுங்குது, சூரியன் ஒளி கொடாமல் அப்படியே மங்கிடுச்சு, அப்படியே இருட்டாயிடுச்சு, பெரிய இடி முழக்கம் வந்துச்சு, மின்னலான மின்னல், இத்தனையும் எங்கேருந்து நடந்துச்சுன்னா பைபிளில் இருக்கிற மாதிரி நடந்துச்சு. திருவெளிப்பாடு 11வது அதிகாரம் 19வது வசனத்தை எடுத்திங்கன்னா இது அப்படியே அங்கே இருக்கும். படித்து காமிக்கிறேன் பாருங்கள். பின்பு விண்ணகத்தில் கடவுளின் ஆலயம் திறக்கப்பட்டது. உடன்படிக்கை பேழை அவரது ஆலயத்தினுள் காணப்பட்டது. மின்னல்களும் பேரிரைச்சலும் இடி முழக்கமும் நிலநடுக்கமும் கனத்த கல்மழையும் உண்டாயின. அப்படியே அதை முடிச்சிட்ட உடனே அடுத்தது 12வது அதிகாரம், திருவெளிப்பாடு 12வது அதிகாரம் 1 ஆரம்பிக்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பெண் ஒருத்தி காணப்பட்டாள் அப்படின்னு ஆரம்பிக்கும் இல்லைங்களா? நிலவை காலில் வச்சிருந்தாங்க, சூரியனை ஆடை அணிஞ்சிருந்தாங்க, 12 விண்மீன்கள் தலையை சுற்றி இருந்துச்சுன்னு வரும் இல்லையா? அந்த புகழ்பெற்ற வசனம். மாதா, அது மாதா. அப்படி அந்த புயல் காற்று, பூமி குலுங்கியது, சூரியன் மங்கியது, பெரிய இடி முழக்கம், மின்னல், இதெல்லாம் நடக்குது. அவர் பிரசங்கம் பண்ணுறப்ப உள்ள கோயிலில் இருந்தவங்களாம் பயப்படுறாங்க. அப்படியே மரண பயம். இருட்டில் எத்தனை நடக்குது. அங்கே இன்னொரு ஒரு பயங்கரமாக அவங்க பயங்கரத்தை அதிகரிக்கிற மாதிரி இன்னொரு நடந்துச்சு. கோயிலுக்குள்ளே இருந்த ஒரு பெரிய மாதா படம் அப்படியே ஆடுது. ஆடு என்ன செய்கிறாங்க, அதில் இருக்கிற மாதா தன்னுடைய கரத்தை உயர்த்தி வானத்தை நோக்கி சொல்கிறாங்க. 3 முறை உயர்த்தி சொல்கிறாங்க. அவர்கள் மனம் திரும்பி வாழ்வை திருத்தி தேவன்னையின் பாதுகாப்பை தேடாவிட்டால் அவர்களை தண்டிக்குமாறு தேவ நீதியை அழைத்தது. அப்படி இருந்துச்சு அவங்க மாதா அந்த 3 முறை கையை தூக்குனது வானத்தை நோக்கி. இந்த காட்சியை பார்த்தோம்னா இன்னும் பயம் அதிகமாகிடுச்சு மக்களுக்கு. ரொம்ப பயப்படுறாங்க, அலறாங்க. இயற்கைக்கு மேலான இந்த நிகழ்ச்சியால் ஜெபமாலை என்ற புதிய பக்தி முயற்சியை பரப்பவும் அதை எல்லாரும் அறிய செய்யவும் கடவுள் சித்தமானார். இப்படி தான் வந்தது ஜெபமாலை. புனித சாமிநாதரிடம் இந்த ஜெபமாலை மாதாவால் தரப்பட்டது 1208வது வருடம். ஆக இந்த ஜெபமாலை பக்தியை பற்றி தெரியாதவர்கள், ஜெபமாலையை ஜெபிக்க முடியாதவங்க, ஜெபமாலையை இன்னும் அதிகமாக ஜெபிக்கணும்னு விரும்புகிறவங்க தயவு செய்து இந்த தொடரை பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலன் கொடுக்க போகிற ஒரு தொடர் இது. ஜெபமாலையைத்தான் மாதா அதிகம் விரும்புகிறாங்க. அக்டோபர் மாதம் அதுக்குன்னே தான் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஜெபமாலை மாதாவுக்கு மிக பிடித்தமானது. எந்த காட்சியிலையும் அவங்க எங்கெல்லாம் காட்சி கொடுக்குறாங்களோ அங்கே எல்லா இடத்துலையுமே மாதா ஜெபமாலை ஜெபிங்கன்னு தான் சொல்கிறாங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஜெபமாலைன்றாங்க மாதா. அதனால் ஜெபமாலையை தயவு செய்து எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பிப்போம். அன்பானவர்களே, அடுத்த பதிவில், அடுத்த வீடியோவில் ஜெபமாலையால் உலக அரசியல் மாறிய அருமையான சம்பவம் ஜெபமாலையால்.
உலக அரசியலே மாறி இருக்கு. அதுக்கான வரலாறு அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஏன் இந்த மாதிரி நான் உங்களுக்கு இந்த புதுமைகளும் அந்த ஜெபமாலை வரலாறும் ஜெபமாலையால் நடந்த உலக மாற்றங்களை பற்றியும் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டு வரேன்னா, இந்த ஜெபமாலை பக்தியை நம்ம எல்லாரும் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இதை செய்யணும் அப்படின்றதுக்காக தான். அப்படி செய்கிறதுக்காக தான் சில இந்த தொடரே வந்து ஆரம்ப ஒரு 10 நாள் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். வெவ்வேறு மாதிரி இது நம்மளை மனசில் அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான தொடராக இருக்கும் இது. அப்போ நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஜெபமாலையே ஜெபிக்காதவங்க கண்டிப்பாக ஜெபிப்பீங்க. ஜெபமாலை ஏற்கனவே ஜெபிச்சுட்டு இருக்கிறவங்க நிச்சயமாக இன்னும் அதிகமாக ஜெபிப்பீங்க. இது இந்த மாற்றத்தை உண்டு பண்ணுகின்ற தொடர் தான் இது. அன்பானவர்களே, ஒரு கருத்து, ஜெபமாலை சொல்கிறதுக்கு ஒரு 15லேருந்து 20 நிமிடம் ஆகும். இந்த 15 நிமிடம் 20 நிமிடம் ஒதுக்கி ஜெபமாலையை நாம் ஜெபித்தால் மோட்சத்தில் நம்முடைய நேரம் கூட்டி தரப்படும். ஜெபமாலையை ஜெபிக்காமல் விட்டோம் என்றால் 15 நிமிட நேரம் மோட்சத்தில் நமக்கு நேரம் குறைக்கப்படும். ஆக மோட்சத்தில் அதிக நேரம் இருக்க வேண்டும் என்றால் ஜெபமாலையை அதிகமாக ஜெபிப்போம். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.